நான் என்னை பத்தி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் சொல்வது ஏ தோத்து போன அரசியல்வா பேச விடியான் அப்படின்பாங்க நான் எப்படி தோத்து போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன் நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும் அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும் நான் இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்களிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள் தான் அவர்களும் என் உறவுதான் வாக்களித்தவர்கள் போக இந்த டெமோகிரசி என்பது பாக்கி நாற்பத்தொன்பது ஒன்பது கவனிக்காமல் விடுவதல்ல அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதுதான் சோ உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் தம்பி தம்பிங்கிறீங்க காலம் அவர்களை தம்பி ஆக்கிவிடும் யாரை அண்ணலாக்க வேண்டுமோ அவரை அன்னலாக்கும் எங்களுடைய பணி நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளர் இருக்கும் வரையில் தொடரும் எப்படிங்க அப்படி சொல்றீங்க நல்ல வார்த்தையா சொல்லுங்க நல்ல அது பண்ணுவீங்க எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அதுக்காக தனி நல்ல நாள் பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் எந்த ஓட்டுக்காக பெரியார் இத்தனை நாள் தன்னுடைய உயிர் போகும் தருவாய் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் யாருடைய ஓட்டுக்காக தனக்கு வேண்டும் என்ற என்பதற்காகவா அவர்கள் எல்லாம் எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதையே அளவு பெரியாரையும் பிடிக்கும் பெரியார் இருந்து உண்மையை பேசி இருந்தால் தன்னுடைய விலாசத்தை அவர் சொல்லி இருப்பார் அவரே காந்தியின் தான் அதாவது இதுல ஒரு ஒன்று விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறார்கள் ஆனால் என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு இது வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம் இது சாமானியமான கூட்டம் இதை பெரிய கூட்டத்தை நான் இதே தெருவில் பார்த்திருக்கிறேன் அந்த போது அவர்கள் நியாயம் கேட்க வந்த தனி மனிதர்கள் வாக்காளர்கள் அல்ல அது யாருமே எதிர்பார்க்கல இன்னும் சொல்ல போனா என் கண் தொண்டை கட்டி போனது எனக்கு பேச வரவில்லை அவர்கள் அன்பு கோபமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக சில வார்த்தைகளை அன்று நான் பேசினேனே அன்றி முழுவதுமாக நான் சொல்ல வந்த கருத்தை நான் அரசியலில் நுழைந்த போதுதான் சொன்னதாக நான் நினைக்கிறேன்